Jai Sri Ramakrishna. அன்னை ஸ்ரீ சாரதாதேவியின் அன்பு மொழிகள். எப்போது அருள் கிடைக்கும்? நான், அம்மா, உங்களிடம் கொஞ்சம் பேச விரும்புகிறேன். அன்னை, பேசு. நான், அம்மா, எனக்கு எப்போது அருள் கிடைக்கும்? அன்னை, அப்பா, குருதேவரிடம் பிரார்த்தனை செய், அவர் அருள் புரிவார். சத் சங்கத்தை நாடு, சாதனைகள் செய், தவம் செய். குருதேவரிடம் பிரார்த்தனை செய்தாலே எல்லாம் நடக்கும். நான், நீங்களே ஏதாவது செய்யுங்கள், எனக்கு எதுவும் நடக்கவில்லை. நான் குருதேவரை கண்டதில்லை, அவரிடம் எப்படி பிரார்த்திப்பது? நீங்களே அவரிடம் சொல்லுங்கள். அன்னை, ஜப தியானம் செய்யவில்லை என்றால் என்ன நடக்கும்? சாதனைகள் செய்தே ஆக வேண்டும். நான், ஜபம் செய்வதில் எல்லாம் எனக்கு சிறிதும் விருப்பமில்லை. எந்த முன்னேற்றத்தையும் காணோம். காமம், கோபம், மோகம் எல்லாம் முன்பு எப்படி இருந்தனவோ அப்படியே உள்ளன. மனம் சிறிது கூட தூய்மை பெறவில்லை. அன்னை, தூய்மை பெறும் அப்பா. மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்ய செய்ய மனம் தூய்மை பெறும். சாதனை செய்யாமல் எப்படி முன்னேறுவாய்? முட்டாள்தனமாக எதையும் செய்து வைக்காதே. நேரம் கிடைக்கும்போது மந்திர ஜபம் செய், குருதேவரிடம் பிரார்த்தனை செய். நான், இல்லையம்மா, அதற்கான ஆற்றல் என்னிடம் இல்லை. ஜபம் செய்ய உட்கார்ந்தால் மனம் அலைப்பாய்கிறது. எந்த கெட்ட எண்ணமும் மனதில் தோன்றாத வண்ணம் நீங்களே அருள் புரியுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் தந்த மந்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சீடன் மந்திர ஜபம் செய்யவில்லை என்றால் அந்த பாவம் குருவையே சேரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். வீணாக உங்களுக்கு கஷ்டம் தர எனக்கு விருப்பமில்லை. அன்னை, இதென்ன பேச்சு? உங்களையெல்லாம் நினைத்து நினைத்தே நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் குருதேவர் எப்போதோ அருள் புரிந்து விட்டாரே. இதை கூறும்போது அன்னையின் கண்களில் கண்ணீர் மல்கியது. ஏதோ வேகத்தில் சொல்பவர் போல் என்னிடம், போகட்டும், இனி நீ மந்திர ஜபம் செய்ய வேண்டாம் என்றார். அதாவது எனக்காக தாமே செய்வதாக கூறினார். ஆனால் அன்னை கூறியதன் பொருள் அப்போது எனக்கு புரியவில்லை. தவறாக புரிந்து கொண்டதால் அன்னை கூறியதை கேட்டதுமே எனக்கு தலை சுற்றத் தொடங்கிவிட்டது.
அன்னையுடன் என் தொடர்புகளெல்லாம் முடிந்துவிட்டது போல் தோன்றியது. எனவே உணர்ச்சி பொங்கும் குரலில், அம்மா, எல்லாவற்றையும் வெட்டிவிட்டீர்களா? இனி நான் என்ன செய்வேன்? பாதாளத்தில் அழுந்த வேண்டியதுதானா என்று கேட்டேன். அன்னை அழுத்தமாக, என்ன, என் பிள்ளை பாதாளத்திற்கு போவதா? இங்கு யாரெல்லாம் வந்துள்ளார்களோ, யார் என் பிள்ளைகளோ, அவர்களுக்கு முக்தி என்பது விதிக்கப்பட்டுவிட்டது. என் பிள்ளைகளை பாதாளத்தை தள்ள விதியாலும் முடியாது. நான், அம்மா, இப்போது நான் என்ன செய்வது? அன்னை, என்னிடம் பொறுப்பை விட்டுவிட்டு கவலையின்றி இரு. எங்கு சென்றால் திரும்ப வேண்டாமோ அங்கே உங்களை உரிய வேளையில் அழைத்துச் செல்ல உங்களுடன் ஒருவர் இருக்கிறார் என்பதை எப்போதும் நினைவில் கொள். நான், அம்மா, உங்களிடம் இருக்கும் வரை எல்லாம் நன்றாக இருக்கிறது, எந்த கவலையும் இல்லை. ஆனால் வீட்டிற்கு சென்றதும் எல்லா தீய எண்ணங்களும் வந்துவிடுகின்றன. தீய நண்பர்கள், தீய காரியங்கள் எல்லாம் தொடர்கின்றன. எவ்வளவோ முயன்றும் விட முடியவில்லை. அம்மா, முற்பிறவி சம்ஸ்காரங்கள்தான் இவ்வாறு நிகழ்கிறது. பலவந்தமாக அவற்றை அடக்க முடியுமா? சத் சங்கத்தை நாடு, நல்லவனாக முயற்சி செய். படிப்படியாக எல்லாம் சரியாகும். குருதேவரிடம் பிரார்த்தனை செய். நானும் இருக்கிறேன். இந்த பிறவியிலேயே உனக்கு முக்தி கிடைத்துவிட்டது தெரிந்து கொள். பயம் எதற்கு? உரிய வேளையில் அவரே அனைத்தையும் செய்து தருவார். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.